Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழருக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி கொண்டு வந்த விஷயம் பார்த்திங்கன்னா, தமிழக வெற்றி கழக தோழர்கள் எந்த இடத்துல என்ன நடந்தாலும் அங்கே நம்ம தோழர்கள் இருப்பாங்கன்னு எப்போவுமே சொல்கிறது தான். பெரும்பாலும் எல்லா வீடியோலையும் சொல்லுவாங்க. அது நிஜமாயிட்டே வருது. பல இடத்துல பல சம்பவங்கள் பார்க்கும்போது ஆட்சிக்கு நம்ம வராமலே தேடி தேடி போய் உதவி செய்கிறாங்க. ஆட்சிக்கு வந்துட்டால் எந்த அளவுக்கு நன்மைகள் நடக்கும்ன்றது என்னால் இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல. ஒரு சின்ன வீடியோ கிளிப்பிங் தாங்க, பெருசாக கூட வைரல்லாம் ஆகலை. ஏதோ ரெண்டு மூணு சேனலில் நானும் சரி சரியாக பார்க்கல. வைரல் மீன்ஸ் எல்லாருக்குமே போய் சேர்ந்தால் தான் நம்ம அதை வைரல்னு சொல்லுவோம். ஒரு கிளிப்பிங் ஒரு ஒரு சேனலில் வந்திருக்கு, அதை பார்த்துட்டு நம்ம தோழர்கள் இறங்கி உதவி பண்ணியிருக்காங்கன்னும் போது, அது மட்டும் இல்லாமல் அந்த பசங்களோட நிலைமையை யோசிக்கும் போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேயே இப்படின்னும் போது எனக்கு இமேஜினே பண்ண முடியல. ஸோ ஸ்டார்டிங்கே நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்து தான் உள்ளே வந்திருப்பீங்க. ஸோ அதை பற்றி தான் பேச போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தஞ்சாவூர் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பட்டுக்கோட்டை என்ற ஏரியாவில் ஒரு ஒரு சின்ன ஒரு உள்கிராமம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. குழந்தைங்க மீன்ஸ் ஒரு பொண்ணு நைன்த்து படிக்கிறான், பேர் நித்யஸ்ரீ. அவங்களோட பிரதர் செவன்த்து படிக்கிறாங்க. ஒரு குடிசை வீடு தான். ஸோ குடிசை வீடுன்றது தமிழகத்தில் பல இடத்துல இருக்குது. அது பெரிய விஷயமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஏன்னா நம்ம அரசாங்கம் இப்படி இருக்கிறனால குடிசை வீட்டில் வச்சா விட்டாங்களேன்றதை நம்ம நினச்சிப்போம். அந்த அளவுக்கு இருக்குது. தமிழ்நாட்டில் சிட்டிக்குள்ளே நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா குடிசை வீடுகள் இப்போவும் இருக்குது. ஸோ ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்படி இருக்கான்னு சொல்லி நிறைய பேர் வியப்பாக பார்ப்பீங்க. ஏன்னா நான்லாம் சிட்டியில் வாழ்கிற ஆளுன்றனால ஒரு எனக்கு தான் தெரியலையா, இல்லை நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, இந்த மாதிரி இன்னும் எத்தனை இடத்துல இருக்குன்றது எனக்கு சுத்தமாக தெரியல. பார்க்கும்போது நம்ம ஏதோ பழைய காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோமோ, இந்த மாதிரி இடங்கள் இன்னும் இருக்கா, மக்கள் இப்படியும் கஷ்டப்படுறாங்களான்றது என்னை வியக்க வச்சுன்னு சொல்லலாம். அதாவது ஒரு வீடியோ கிளிப்பிங் ஒன்று ஷேர் ஆகிட்டு இருந்தது, பெருசாலாம் ஷேர் ஆகலை. இது நம்ம தோழர்கள் அவங்கள போய் சந்திச்ச உடனே பார்த்தீங்கன்னா நம்ம குரூப்பில் வந்தோன்னே பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த நேரத்தில் பட்டுக்கோட்டையை சேர்ந்த தஞ்சாவூரை சேர்ந்த நிர்வாகிகள், தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் அனை அனைவருக்கும் ஒரு கைகோப்பி ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் அது ஒரு மிகப்பெரிய விஷயம். அந்த வீடியோவில் அந்த நித்தியஸ்ரீ என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா இறந்துட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷமாக பார்த்தீங்கன்னா மத்தியான உணவே அவங்க சாப்பிட்றது இல்லையா. யோசிச்சுவாங்க, அஞ்சு வருஷமாக, அதுவும் சின்ன பிள்ளைங்க ரெண்டு பேரும், அவங்க அப்பா மட்டும்தான் இருக்காங்க. அப்பாவுக்கு ஆக்சிடெண்ட்டில் ஏதோ கால் இஷ்யூ ஆகி யானை கால் மாதிரி ஏதோ வந்துட்டுருக்கு. அவர் தின தினக்கூலிக்கு தான் போகிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து போகணுமா ஸ்கூலுக்கு, போயிட்டு வராங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க, இது எல்லாருமே பண்ணுறதா, நடந்து போகிறதெல்லாம் ஒரு மேட்டராக நீங்கள் கேட்கலாம். ஆனால் இதில் நான் சொல்ல போகிற விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த குடிசை வீட்டில் கரண்டே கிடையாது. அவங்க இந்த பழைய காலம் பழைய வீட்டிலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கரண்ட் வரத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம பாட்டி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவங்க இந்த மண்ணெண்ணெயை வச்சு ஒரு சிம்னி விளக்குன்னு சொல்லுவாங்க, அதை ஏற்றி அதில் உட்காந்து படித்து வளர்ந்த நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அப்படி யாருன்னா படிக்கிறாங்கன்னு சொன்னால் நம்புவீங்களா? அந்த பிள்ளை பேசுகிற வீடியோ பார்க்கும்போது அந்த இந்த வீடியோட எண்டில் நான் அதை அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். நிஜமாலே கண்ணு கலங்கிச்சு. அந்த பொண்ணு சொல்கிறாங்க, எனக்கு அம்மா கிடையாது, அம்மா இறந்துட்டாங்க, அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, தினசரி கூலிக்கு போயிட்டு வராங்க, நானும் என் தம்பியும் நடந்து போகிறோம், கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் ஸ்கூலுக்கு போயிட்டு வரோம். ஸ்கூலில் சாப்பாடு கொடுப்பாங்களாம், அதை டிஃபன் பாக்ஸில் கட்டி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுக்குறாங்களாம். யோசிச்சு பாருங்கள், தமிழக அரசு இவங்களெல்லாம் ஏன் இன்னும் கைக்குள்ளே எடுக்காமல் இருக்காங்க? இல்லைன்னா விட்டுட்டாங்களா இவங்களெல்லாம் எதுக்குன்னு? நான் ஓட்டு கேட்க மட்டும் அந்த ஏரியாக்குள்ளே போகிறதும், அவங்கள பார்க்குறதும், அவங்களுக்கு சால்வு போடுறதும், அவங்ககிட்ட பேசுகிறதும், அவங்க வீட்டில் தண்ணி வாங்கி கொடுக்குறதும், என்னென்ன ஸ்டண்டெல்லாம் பண்ணுறாங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது நிஜமாலே வருத்தமாக இருந்தது. ஸோ இந்த வீடியோ வந்து எப்படியோ நம்ம தோழர்கள் கண்ணுக்கு போயிருக்கு. ஸோ இம்மீடியட்டாக அங்கே இருக்கிற நிர்வாகிகள் எல்லாருமே திரண்டு அவங்க வீட்டுக்கு போய் அவங்க வீட்டுக்கு தேவையான பொருட்களை கொடுத்து பண உதவியும் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பணன்றதை நான் இங்கே சொல்ல விரும்பல, அது அந்த டீமுன்னு சொன்னாங்க. அதெல்லாம் சொல்ல வேணாம் நண்பா, இவ்வளோ பணம் கொடுத்தோம் அவ்வளோ கொடுத்தாலும் சொல்ல வேணாம், முடிஞ்சால் யாராவது இந்த வீடியோ பார்க்குறதா இருந்தால் உதவி பண்ண சொல்லு, நீங்கள் வீடியோ பண்ணுறதா இருந்தால் உதவி பண்ண சொல்லு, நமக்கு இந்த பப்ளிசிட்டிலாம் வேணான்ற மாதிரி சொல்கிறாங்க. கேட்கும்போது வியப்பாக இருந்தது. ஸோ அவங்ககிட்ட இருந்து ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் வாங்கிட்டு வந்தேன். இதை கூட சொல்லலாம் நல்லா இருக்காதுண்ணே, கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் கொடுத்த தெரிஞ்சால் தானே நாலு பேர் இன்னும் உதவுவாங்க அப்படின்னு. அதனால் மட்டும் அவர் அந்த ஃபோட்டோ ஷேர் பண்ண ஒத்துக்கிட்டாரு. ஸோ ரொம்ப வியப்பாக இருந்தது. ஏன்னா அந்த குழந்தைங்களோட நிலைமையை பார்க்கும்போது ஒருவேளை நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் நம்ம சிட்டியில் வாழ்கிறனால நமக்கு இது தெரிலையோ, சப்போஸ் அந்த வீடியோ இருந்தனால அவங்க அங்கே போய் உதவி பண்ணாங்க, அந்த வீடியோவே வராமல் இருந்திருந்தால் எத்தனை வருஷத்துக்கு அவங்க அந்த நிலைமை அப்படி இருந்திருக்கும். குழந்தைங்க கிட்டத்தட்ட நைன்த்து ஸ்டாண்டர்டும் செவன்த்தும் படிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு என்ன தெரியும், அவங்களோட டெய்லி லைஃப் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நம்மளாம் இப்போ சிட்டிக்குள்ளே ஏசி இருக்குது, ஃபேன் இருக்குது, டிவி இருக்குது, நம்ம வேலைக்கு போகிறோம் வரோம், பிஸி ஷெடியூலில் போயிட்டு இருக்கும்போது அந்த சைடு, அதுவும் தமிழ்நாட்டில், வெ வெளி ஸ்டேட்டு கூட கிடையாது, தமிழகத்திலே இந்த மாதிரி ஒரு நிலைமையில மக்கள் இருக்காங்கன்னும் போது இன்னும் எத்தனை இடத்துல இந்த மாதிரி இருப்பாங்க. வீடே இல்லாமல் எத்தனை பேர் இருப்பாங்க, வீடு இல்லாமல் படிக்கிற பசங்க எத்தனை பேர் இருப்பாங்க, இவங்களோட நிலைமையெல்லாம் என்ன இருக்குது? இது ஏன் இன்னும் தமிழக அரசு இவங்களுக்கெல்லாம் இன்னும் உதவி பண்ணாமல் இருக்காங்க? சும்மா பேருக்காக மகளிருக்கு இலவச பேருந்து, ரேஷனுக்கு அது புடவை இதெல்லாம் கொடுக்குறத விட்டுட்டு இந்த மாதிரி இருக்கிற பசங்க இவங்கெல்லாம் வரும் தலைமுறைகள், அவங்களுக்கு அந்த படிப்புக்காக பண்ணி கொடுத்தாலும் ஓகே, அந்த படிக்கிற குழந்தைங்களுக்காக சரி ஒரு ஒரு வீடு கட்டி கொடுத்து யாருக்கெல்லாம் வீடு இல்லையோ யாருக்கெல்லாம் வசதி இல்லை இங்கே வந்து படிங்கம்மான்னு சொல்லி இப்போ நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பாக இலவச பயிலகம் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். டெய்லி ஈவினிங் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு எங்கெங்கே டியூஷன் போக முடியலையோ ஸ்கூல் படிக்க முடியும் அவங்களாம் வந்து இங்கே ப படிக்கலாம்னு சொல்லி தகுந்த நல்ல தெளிவான டீச்சர்ஸை போட்டு டெய்லி பல மாவட்டத்தில் நடந்துகிட்ருக்கு விலையில்லா தளபதியோட இலவச பயிலகம். நிறைய பேர் அங்கே படிச்சுட்டு வராங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது சிஸ்டம் தமிழக அரசு நினச்சா முடியும். அவங்க எல்லா தொகுதியிலும் எல்லா மாவட்டத்திலும் எல்லா பகுதியிலுமே பண்ணலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன இடமா பண்ணலாம். சும்மா இந்த பார்க்கை கட்டி மூடி வைக்கிறத விட இந்த மாதிரி ஏதாவது ரூம் போட்டு பசங்க அதில் கொஞ்சம் பயிர்ப்பாங்க. முதல்வர் நினச்சாருன்னா நல்ல டீச்சர்ஸே போடலாம், கவர்மெண்ட் சார்பாக ஒரு டீச்சர்ஸே போடலாம், ஈவினிங் டியூஷன் மாதிரி எதனா பண்ணலாம். ஸோ இதெல்லாம் அவங்க விட்டுட்டு இதை நான் சொல்கிறது சரியா தவறான்றது பார்க்குற மக்களும் தோழர்களும் கமெண்டில் தெரியப்படுத்துங்க, அப்போ தான் நமக்கு தெரியும். ஸோ நேற்று கூட நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம டாக்டர் பிரபு அவர்கள் பண்ண ஒரு விஷயம் அது. அந்த வீடியோக்கு நீங்கள் கொடுத்த வரவேற்பு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம். கிட்டத்தட்ட ஒன் ஹவரில் நூற்றி ஐம்பதுக்கு மேலே கமெண்ட்ஸு அவரை வாழ்த்தி அவ்வளோ பேர் போட்டிருந்தீங்க. ஸோ அதே தான் இந்த இந்த வீடியோவில் நான் எதிர்பார்க்குறேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு நம்ம தமிழக வெற்றி கழகத்தை தோழர்கள் அவங்கள தேடி போய் உதவி பண்ணாங்க பாருங்கள். அவங்க சொன்னாங்க, கரண்ட்டுக்கு இந்த வீட்டில் கரண்ட்டுக்கு வரத்துக்காக என்ன நாங்கள் சோர்ஸ் பண்ண முடியுமோ அதுவும் நாங்கள் ட்ரை பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு தான் அங்கேருந்து கிளம்பியிருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அதை பார்த்த உடனே. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரிய இதெல்லாம் தெரியாமல் போகக்கூடாது. ஆனால் அரசாங்கம் பண்ண வேண்டிய விஷயம் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே நிறைய விஷயங்கள் தஞ்சாவூரில் நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா எதுக்குமே ஈடாகாது. ஸோ அதனால தான் இந்த வீடியோ தெரியப்படுத்தணும்னு நினச்சேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடி பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நம்ம வீடியோ இன்னும் நிறைய தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தலைவர் தளபதி பற்றியும் உயிர் உள்ள வரை பேசிகிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். டாடா, டேக்கர், பபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
என் பேர் வந்து நித்யஸ்ரீ. நான் தஞ்சாவூர் மாவட்டத்தில் சித்துக்காட்டில் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நைன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இவன் தான் என் தம்பி, செவன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். எனக்கு அம்மா இல்லை. அம்மா பத்து வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க. அப்பாவுக்கு வந்து ஒரு ஆக்சிடென்டில் கால் வந்து யானை கால் மாதிரி வந்துருச்சு. எங்கள் அப்பா வந்து நூறு நாள் வேலைக்கு தான் போவாங்க. மற்ற வேலைக்கு போக முடியாதுன்னா அவர் கால் முடியாதுன்னு அந்த வேறு வேலைக்கெல்லாம் போக மாட்டார். அந்த நூறு நாள் வேலைக்கு வர்ற காசை வச்சு தான் எங்களுக்கு படிப்பு செலவுக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் அதை வச்சு தான் பண்ணுறாரு. சாப்பாடு வந்து நைட்டு மட்டும்தான் அப்பா சமைப்பாங்க. அதில் காலைல கஞ்சை கொண்டு போய் ஸ்கூலில் சாப்பிட்டுட்டு மத்தியானம் ஸ்கூல் சாப்பாடு வாங்கிட்டு வந்து அப்பாட்ட கொடுப்பேன். அப்புறம் அவர் சமைச்சு வச்சிருக்க சாப்பாடை நான் காலைல சாப்பிட்டுட்டு மறுபடியும் அதே மாதிரி ரொட்டீனாக பண்ணிட்டே இருப்பேன். எங்கள் வீட்டில் ஒரு நேரம் தான் எங்கள் அப்பா சமைப்பாங்க. நான் சிக்ஸ்த்துலேருந்து மத்தியானம் சாப்பாடு நிப்பாட்டிட்டேன். நாலு வருஷமா மத்தியானம் சாப்பாடே சாப்பிட்றது இல்லை. ஸ்கூலுக்கு வந்து தினைக்கும் நடந்து தான் போவேன். ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து தான் தினைக்கும் போவேன். அதே மாதிரி நடந்து தான் வருவேன். எப்போதுமே அப்படிதான். சைக்கிள் வந்து சின்ன பிள்ளையில எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தாங்க. அது வந்து உடஞ்சி போச்சு. மறுபடியும் கேட்கல, கேட்டாலும் வாங்கி தர மாட்டாங்க. ஏன்னா எங்கள் அப்பாட்ட காசு இல்லை. எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை, ஒரு லைட்டு மட்டும்தான் இருக்குது, சோலார் லைட் மட்டும்தான் இருக்குது. அதை வச்சு தான் படிப்பேன். அதுலேயும் அவ்வளோக்கு வெளிச்சம் தெரியாது. விளக்கு வச்சு தான் படிப்பேன் தினைக்கும். எங்கள் அப்பாட்ட காசு இல்லை.